ஊட்டி ரோட்டில் கரூர் அருகில் ஒரு வீடியோ. நடக்க நடக்க பேசுகிறோம், காது கேட்குதா கேட்கலையான்னு தெரியல. இருந்தாலும் நான் எனக்கு கிடைக்கக்கூடிய நேரங்கள் ஒரு சின்ன ஒரு மோட்டிவேஷன் தகவல் பேசலாமா? அப்படியே நீங்கள் வேடிக்கையே ரோட்டவே வேடிக்கை பாட்டே வாங்க. ஊட்டி ரோடுக்கு கரூர் பகுதி. இங்கிருந்து கிட்டத்தட்ட ஒரு எண்பத்தி நாலு கிலோமீட்டரில் ஊட்டி இருக்குது. இங்கிருந்து மேட்டுப்பாளையம் ஒரு ஒரு முக்கால் மணி நேரம், அங்கேருந்து ஒரு முக்கால் மணி நேரத்தில் கோத்தகிரி பகுதி மலைப்பகுதி வந்துடும். சரிங்களா? இப்போ நம்ம வந்து மோட்டிவேஷன் தகவல் என்ன என்று பார்க்கலாங்களா? ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா பேசுவது எப்படி பேசுவது கம்மியாக பேசினால் உங்களது வாழ்க்கை நன்றாக இருக்கும். தொல்லை இல்லாத வாழ்க்கை நீங்கள் அதிகமாக யாரிடமும் பேசாத வரை. பேசினாலே தொல்லை தான். தாத்தா பாருங்க, நீங்கள் பேசினாவே தொல்லை தான். பார்ப்பதால் மட்டும்தான் உன உணர்ச்சிகளும் உனது ஆசைகளும் உனது விளக்கங்களும் எல்லாமே. நிறைய கேள்வி கேட்குற மாதிரி இருக்குது, நிறைய பேச்சு பேசுகிற மாதிரி இருக்குது, நிறைய சொல் சொல்கிற மாதிரி இருக்குது, நிறைய விளக்கம் கொடுக்குற மாதிரி இருக்குது. இப்படி தான் நம்ம எல்லாத்தையும் பேச சொல்லிகிட்டு இருக்கிறோம். அளவாக பேசிட்டா முடிஞ்சு போச்சான். இந்த காதலர்கள் எல்லாம் பார்த்துருப்பீங்க. ஒருதலை காதல் என்பும் போது அவங்க படக்கூடிய சந்தோஷம் வேறு மாதிரி. ஏன்னா பேசவே மாட்டாங்க. கண்களால் பேசுமா உன் பார்வை, கண்களால் பேசுமடி உன் பார்வை, கண்களால் பேசுமடா உன் பார்வை. அவ்வளோதான். கண்ணும் கண்ணும் பார்த்துட்டு பிரச்சனையே இல்லை. கடைசி வரைக்கும் கண்ணும் கண்ணும் பார்த்தா ஒன்றும் பிரச்சனை இல்லை. உனக்கும் எந்த சேதாரமும் இல்லை, எனக்கும் எந்த சேதாரமும் இல்லை. அப்படியே இருக்க முடியுமா? அப்படியே இருக்க முடியாமானா அது உங்கள் கூட்டத்தை. ஒரு தலை காதல் இருதலை காதலாகும் பொழுது பல சிரமங்களை நீ உள்ளா உள்ளடங்கும். தனி விரல் தனித்தே இருக்கணும். ஒன்றா சேர்ந்தா முடிஞ்சது என்ன வலிக்குது இல்லை. அந்த மாதிரி சில பிரச்சனைகள், சில உராய்வுகள். கையும் கையும் நம்ம கையும் நம்ம கையுமே கட்டிட்டா எப்படியே வச்சுட்டே இருக்க முடியுமா? வலிக்கு அப்படியே அப்படி தேய்ச்சிட்டே இருந்தால் வலி ஏற்படும், காயம் ஏற்படும். நட்புகளும் அப்படித்தான். ஒரு நீங்கள் யாருக்கிட்ட பேசுகிறீங்கன்னா அப்படித்தான். நமது உடம்பு நம்ம கிட்ட உறுப்பு இருக்கக்கூடிய உறுப்புகளுக்கு மேலே உறுப்புகள் உறைதல் ஏற்பட்டாலே நமக்கு காயங்களும் வலிகளும் வேதனைகளும் உண்டாகும். நமக்கு மற்றவர்களிடம் பேசும் பொழுதும் அவர்கள் சொல்லும் பொழுதும் வாக்கியத்தை நாம் உள்ளடக்கும் பொழுது கண்டிப்பாக பல பிரச்சனைகளை நாம் சந்திக்க வேண்டியது இருக்கும். உண்மையான விஷயம், உறுதியான விஷயம். இது நிறைய பேர் தெரியும், தெரியாது. எப்படியா சண்டை இல்லாமையே இருக்கலாம், பேச்சு இல்லாமையே இருக்கலாங்கிறதுல இல்லை, ஜஸ்ட் இம்பார்ட்டண்ட்டு. ஒரு தலை காதல் அப்படி போயிடுது. ஒருத்தங்கிட்ட பார்க்குறீங்க, இப்படி கை காட்டினா அது பிரச்சனை இல்லை. அவங்ககிட்ட பேசி பாருங்களேன், ஏகப்பட்ட பிரச்சனை. பதினஞ்சு செகண்ட்ஸு ஒரு நாளைக்கு ஒருத்தவங்ககிட்ட பேசுனீங்க, பிரச்சனையே இல்லை. வரப்பா டைமில் எந்த ஊர், ஓகே. அடுத்த நாள் எந்த ஊர், எங்கே வேலை செய்யுங்க. இந்த கண்டென்ட் கண்டென்ட்டாக கிட்டத்தட்ட ஆறு மாதம் ஒரு வருஷம் வரைக்கும் அந்த நட்பு போயிட்டே தான் இருக்குது. பதினஞ்சு செகண்ட்ஸ் நட்பு. எப்படி பதினஞ்சு செகண்ட்ஸ் நட்பு உங்களுக்கு ஒரு வருஷ பழக்கத்தை நீண்ட நாள் நிலைக்கும். எங்கேயும் போக வேண்டாம், அவங்க வீட்டுக்கு போகாதீங்க, இவங்க வீட்டுக்கு போகாதீங்க, அதை பண்ணாதீங்க, இதை பண்ணுங்க. நண்பர் கேட்டால் நண்பர்கள், நண்பன். இந்த கண்டென்ட்டை நம்ம ரொம்ப நாள் சொல்லிகிட்டே போகலாம். அதே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இருக்கக்கூடிய வாய்ப்புகள் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு நிமிஷம் பேசி பாருங்களேன் யாராச்சும் கிட்ட. ஒரு நிமிடம் யாராச்சும் கிட்ட ஒரு நிமிடம் பேசி பாருங்க, அதில் வருண்டா பிரச்சனை, அடி எடுத்து வைக்கும் உன்னோட பிரச்சனை. ஒரு நிமிடத்தில் பேசக்கூடிய என்ன பேச முடியும்? ஒரு நிமிடத்தில் எத்தனை பேசலாம்? ஒரு வீடியோ போட்டால் ஒரு நிமிஷம் வீடியோ நீங்கள் போடுறீங்க, அந்த கண்டென்ட்டை நல்லா இருந்தால் அந்த கண்டென்ட் லேக்கணக்கா, லட்சக்கணக்கா, கோடிக்கணக்கா எத்தனையோ பேர் பார்க்குறாங்களங்க. பார்க்க வைக்கிற மாதிரி வீடியோ நீங்கள் பேசுறதும் அப்படி அந்த ஒரு நிமிஷத்தில் ஆயிரம் பேசிடுவீங்க. அந்த ஒரு நிமிஷத்தில் கட் பண்ணி கட் பண்ணி எடிட் பண்ணி எடிட் பண்ணி தான் நாம் போடுற வீடியோ அப்படிங்கிறது இல்லை. ஓகே இருக்கலாம், ஆனால் கட் பண்ணி போடுறதுங்கிறத விட சில விஷயங்களை வந்துட்டு ஒரு நிமிடம் அப்போ என்ன யாருக்கிட்டையுமே பேச வேண்டாம்னு சொல்கிறீங்களா அப்படின்னா பேச வேண்டாம்னு சொல்ல, அளவாக வச்சுட்டா நல்லது. பெண்கள் இவங்களோட பேச்சு என்பது வேறு, ஆண்கள் பேச்சு என்பது வேறு. ஆண்கள் வந்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் பேசுவாங்க, பத்து நிமிஷம் பேசுவாங்க, அரை மணி நேரம் பேசுவாங்கன்னு இருக்கிறாங்க. அவங்களோட கதை சொல்கிறது, இவங்களோட கதை சொல்கிறது, அப்படி ரொம்ப பழக்கமாகிறது. அவங்க வீட்டுக்கு போகிறது, இவங்க வீட்டுக்கு போகிறது, கெடா வீட்டுக்கு போகிறது, அதுக்கு போகிறது, இதுக்கு போகிறது, எப்படி உறவுகள் நல்லா தான் போயிட்டுருக்கு. ஏன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ஃபுல் தெளிவாக அவங்ககிட்ட சொல்லிடுவீங்க. கடன் படம் வாங்க வேண்டியது இருக்குது, இடம் தடம் வாங்க வேண்டியது இருக்குது, பக்கத்து வீடாக இருக்குது, கொடுக்கல் வாங்கல இருக்குது, பல லட்சம் பொருளாக லாஸான சண்டை பிடிச்சிக்கலாம், எல்லாமே நடக்குது. அவ்வளோ சிரமமான வாழ்க்கையான வாழ்க்கை என்பதே சிரமம்தான்.
அப்படி போயிட்டு இருக்குது இல்லைங்களா? ரொம்ப காலமாக ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரங்கும் போது ஜஸ்ட் டெய்லி ஒரு பதினஞ்சு செகண்ட்ஸு, நீங்கள் டெய்லி ஒரு பதினஞ்சு செகண்ட்ஸ் மட்டும் யாராச்சும் கூட பேசுங்க, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. நிறைய பேர் கை காட்டிகிட்டே அதான் ஒரு ஒரு வருஷம் வரைக்கும் அந்த நட்பு இருக்குது. அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் டெய்லி ஸ்பெண்ட் பண்ணக்கூடிய நட்புகள், ஒரு பழக்கங்கள், யாராக இருந்தாலும் சரி, சின்ன பசங்களாக இருந்தாலும் சரி, பெரிய பசங்களாக இருந்தாலும் சரி, வயசானவங்களாக இருந்தாலும் சரி, பெண்களாக இருந்தாலும் சரி, ஆண்களாக இருந்தாலும் சரி, அரை மணி நேரம் அரை மணி நேரம் நீங்கள் தினந்தோறும் ஸ்பெண்ட் பண்ணும்பொழுது அந்த நட்பு மூணு மாதத்துலேயே கசந்துரு. ஸ்கூல் மண்ட்டு காலேஜ் மண்ட்டு பழக்கம் ரொம்ப பழக்கம். அவங்க ஒரு சிலர் ரெண்டு பேருமே சோசியல் டைப்பாக இருந்தால் ரொம்ப நாள் இருப்பாங்க நட்பாகவே. ஒருத்தர் சோசியல் டைப்பு, ஒருத்தர் சம் டைப்பு அப்படிங்கும்போது அது வந்து ரொம்ப நாள் நிலைக்காது. ஒருத்தர் ஹார்ட் டைப்பு, ஒருத்தர் சோசியல் டைப்பு, இந்த நட்பு ரொம்ப நாள் நிலைக்காது. ஒருத்தர் எதுக்கு எடுத்தாலும் கோவப்பட்டுக்கிறேன், ஒருத்தர் எதுக்கும் கோவப்படுறது, இந்த நட்பும் நிலைக்காது. அடிக்கடி கோவப்படுறான் அடிக்கடி கோவப்படுறான் நட்பும் நிலைக்காது. அமைதியாக இருக்கிறோம் அமைதியாக இருக்கிற நட்பும் நிலைக்கு நிலைக்காது. எது நிலைக்கு? அதிகமாக பேசாமல் இருப்பதே உனது நட்பு நிலைக்கும். சண்டை வராது, தொல்லை வராது உன்ற விஷயத்தை அவன் கூட சொல்ல மாட்டான், அவனோட விஷயத்தை கூட சொல்ல மாட்டான். பதினஞ்சு செகண்ட்ஸில் பக்கத்து வீடு, தூரத்து வீடு, வெளியே போகிற சொந்தம், சொந்தம், நண்பன், ஸ்கூல் நட்பு, பள்ளிக்கூட நட்பு மற்றும் கல்லூரி நட்பு, இவங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு வயசுக்கோ இருபது வயசுக்கோ மீட் பண்ணுவாங்க. வந்து ஒரு நாள் ஜாலியாக அங்கே மீட் போவாங்க, முடிஞ்சிடும். அந்த ஜாலியே வந்துட்டு தொடர்ந்து அந்த ஜாலியாகவே இருக்க முடியாது. ஏன்னா எல்லாம் காசு தான். நட்பு என்பது காசு. எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் நேரம் பதினஞ்சு செகண்ட்ஸில் முடிச்சுக்கணும். இல்லைன்னா தெரியும் உங்களுக்கு. இது வந்து இவ்வளவு தெளிவாக சொல்லணுங்கிற அவசியம் கிடையாது, சரிங்களா? இவ்வளவு தெளிவாக சொல்லணுங்கிற அவசியம் கிடையாது. சரி நண்பர்களே, டைம் ஆயிடுச்சு. சொன்னது புரிஞ்சுருந்தா யாருக்கிட்டையுமே அளவாக பேசிக்கிங்க, அவ்வளோதான். லிமிட்டாக அளவாக பேசிக்கிங்க. அந்த பதினஞ்சு செகண்ட் இருபது செகண்டு ஒரு இருபது நிமிஷம் அப்படியே நம்ம பேச பேச அப்படியே மூஞ்சி குனைப்பாங்க, அப்போல்லாம் விலகிடுங்க. பேசாமல் இருக்க முடியாது. நட்பு வேணும், எனக்கு ஃப்ரெண்ட்ஸ் வேணும்னா பேசுங்க, வேணாம் சொல்ல. அப்படியே மூஞ்சி குனைப்பாங்க, அப்படியா சரிப்பா சரிப்பா, அப்படியே சிரிக்கிற மாதிரியே நம்மகிட்ட மழுப்புற மாதிரியே கொஞ்சம் தயங்குற மாதிரியே ஓ அப்படியே விலகிற மாதிரி இருக்கும்போது டப்புன்னு கட் பண்ணிட்டு போயிருங்க. ஏன்னா அடுத்தடுத்த நாள் சே இவங்ககிட்ட பேசினா வேஸ்ட் ஆகிட்டான்டா, நைன் நைன் பேசிட்டாங்கட்டான்டா, ரொம்ப நேரம் பேசுறான்டான்னு அவங்களுக்கு மனசுக்குள்ள தட்டிட்டு போயிட்டு நம்ம பேச்சை எப்போ கட் பண்ணுவாங்கன்னு நினச்சிட்டு எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க. அப்படி இருக்கும்போது மூஞ்சி சுளிக்கும்போது பார்த்து கட் பண்ணிக்கோங்க. அதுக்கு மேலே நீங்கள் பேச பேச கசந்து போயிடும், உங்களை பார்த்தா ஓடிடுவாங்க. அந்த மாதிரியெல்லாம் நிறைய பேர் இருக்கிறாங்க. அளவாக பேசிக்கிங்க. குறைஞ்ச அளவு எவ்வளோ நிமிஷம் பேசலான்னா மூணு நாளைக்கு ஒரு அஞ்சு நிமிஷம், இது ஓவர். மூணு நாளைக்கு ஒருக்கா அஞ்சு நிமிஷம், ஆறு நாளைக்கு ஒருக்கா அஞ்சு நிமிஷம், மாதத்துக்கு ஒருக்கா பத்து நிமிஷம். என்னப்பா நட்பு? அதுதாங்க நிலைக்கு. அந்த நட்பு தான் ரொம்ப நாள் நிலைக்கு. லைட்டாக சொல்லுங்கள், உங்கள் குடும்பத்துக்கு லைட்டாக சொல்லுங்கள், அவங்க குடும்பத்தை லைட்டாக சொல்லிட்டு இதர விஷயங்களை ஷேர் பண்ணிக்கங்க, தப்பு கிடையாது. நன்றி.